என் அன்பு பிள்ளையே, நீ எதற்கும் தயங்காமல் செல். அனைத்தும் என்னால் தான் நடத்தப்படுகிறது என்று நம்பி செல். நான் மாற்றித் தருவேன். உன்னை பிரச்சனை இல்லாமல் காப்பேன். என் அன்பு பிள்ளையே, அப்பா என்னுடைய நிலைமை கொஞ்சமும் மாறவில்லையே என்று நீ வருந்தினாய். நானும் உங்களை விடாமல் வணங்கிக் கொண்டிருக்கிறேனே, எனக்கு ஒரு பதிலை நீங்கள் இன்னும் சொல்லவில்லையே என்று நீ வருந்தினாய். ஒரு விதையை விதைத்து விட்டால் அதன் செயல்கள் ஆரம்பமாகிவிடும். அதற்குரிய காலத்தில்தான் அது பூ பூக்கும், காய் காய்க்கும். ஆனால் தினமும் அது முளைத்து விட்டதா வளர்ந்து விட்டதா என்று பார்ப்பதை போன்று பிரச்சனைகள் என்னிடம் வந்துவிட்டால் அதற்கான தீர்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும். சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும். உன் வினைக்காலம் அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் பிரார்த்தனைகள் நீரூற்றி வளர்ப்பது போல் உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். புரிகிறதா? மாற்றம் நிச்சயமாக நடக்கும். கலக்கம் இல்லாமல் இரு. பிள்ளையே, எதற்கும் அவசரப்படாதே. நீ நினைத்த உடனே உனக்கு அனைத்தும் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஒரு காரணத்தோடு தான் எல்லாவற்றையும் தள்ளி வைத்திருக்கிறேன். அது உனக்கு புரியும் போதுதான் உனக்கு நல்லது செய்கிறேன் என்று உனக்கு புரியும். என்ன தர வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதுவரை காத்திரு. பொறுமையும் மிகவும் அவசியம். என் அன்பு பிள்ளையே, இந்த சக்தி குமரனை பக்தியுடன் வழிபட்டு கொண்டிருக்கும் உனக்கு வேண்டிய வரன்கள் அனைத்தும் தருவேன். நிழல் போல் உன் பக்தியில் இருந்து உனக்கான வழிகளை குருவாக வழிநடத்துவேன். உனக்கு தாய் தந்தையாக இருந்து உன் வேதனைகள் அனைத்தும் தீர்த்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் மனம் விட்டு கேள். எந்த ஒரு தீங்கும் நான் வரவிட மாட்டேன். கண்ணின் இமை போல் காப்பேன். நேரி செல். யாமிருக்க பயமேன்? சரவணன் இருக்க பயமேன்?